ஓசூர் அருகே 78வது ஆண்டு சுதந்திர தின விழாவினை முன்னிட்டு கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட 4வது வார்டு பகுதி சின்ன எலசகிரி காமராஜ் நகர் பேருந்து நிலையம் அருகில் காமராஜ் நகர் குடியிருப்போர் நலசங்கம் சார்பில் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு மகாத்மா காந்தியின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தேசிய கொடி 4வது வார்டு மாமன்ற உறுப்பினர் அஸ்வா ஆறுமுகம் அவர்கள் கொடியேற்றி வைத்து துவங்கி வைத்தார். மற்றும் குடியிருப்போர் நலசங்க நிர்வாகிகள் தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை குடியிருப்போர் நலசங்க நிர்வாகிகள் சீமராஜா, சென்னப்பன், துரைசாமி, கோவிந்தராஜ், விஜயகுமார், முருகன், சாந்தி விநாயகம், தொழிலதிபர் ஜி.கே. ஜிலால்கான், ராஜமாணிக்கம், லோகநாதன், பாரதி வெங்கடேஷ், சாய் வீரராஜ், குமார், கருப்பையா, நூர் முகமது, முனீர் யூசுப் பாய், கண்ணப்பன் மற்றும் சமூக ஆர்வலர் ரஞ்சித் அவர்களும் மற்றும் தேசிய கீதம் பாடகர் சுப்பிரமணி மற்றும் அந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள், தொழிலதிபர், தொழிலாளர்கள், அரசியல் பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டு கொடியேற்றி விழாவை சிறப்பித்தார்கள். அனைவருக்கும் இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காமராஜ் நகர் 7வது குறுக்கு தெருவில் பள்ளிவாசல் அருகில் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. ஜி.கே. ஜிலால் கான் அவர்களின் ஏற்பாட்டில் நமது இந்திய திருநாட்டின் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு காமராஜ் நகர் குடியிருப்போர் நலசங்கம், ஸ்ரீ ஞானசக்தி விநாயகர் ஆலய கமிட்டி, மஸ்ஜித் நிர்வாகி குழு உறுப்பினர்கள் மற்றும் விஆர்பிஎம் சர்ச் லயன்ஸ் கிளப் இணைந்து நடத்திய இந்த இரத்த தான முகாம் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்தார்கள். இரத்த தான முகாமில் தன்னார்வலர்கள் பெருந்திரளாக 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தார்கள். பல உயிர்கள் ஆபத்தான நிலையில் போராடி கொண்டிருக்கும் இந்த நிலையில் இந்த இரத்த தானம் பெரும் உதவியாக இருக்கும் என்றும் பலர் திரளாக கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தார்கள். இரத்த தானம் கொடுத்தவர்களுக்கு பழச்சாறு, பிஸ்கெட் மற்றும் அறுசுவை உணவு வழங்கி வரவேற்கப்பட்டது. முடிவில் அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தி லயன்ஸ் கிளப் நிர்வாகிகள் கௌரவித்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
பேர் doctor Madhu Chandrasekhar, president Lions Club Impact, Hosur Impact. இது வரைக்கும் 18 வருஷமா ரத்த கொடை பண்ணிட்டு இருக்கிறோம் எங்க கிளப் மூலயமா. இந்த வருஷம் வந்து நம்ம மஸ்ஜித் காமராஜர் நகர் வெல்ஃபேர் அசோசியேஷன், அப்புறம் மஸ்ஜித் வெல்ஃபேர் அசோசியேஷன், அப்புறம் சர்ச் வெல்ஃபேர் அசோசியேஷன், அப்புறம் விநாயகர் கோயில், இவங்க எல்லாம் ஜாயிண்டா சேர்ந்து பண்ணியிருக்கிறோம். அப்புறம் எல்லா ரத்த கொடையாளர்களுக்கும் ரொம்ப நன்றி. இது வரைக்கும் 60 யூனிட்ஸ் கலெக்ட் ஆயிருக்கு பிளட்டு. இன்னும் ஒரு 20-30 எதிர்பார்க்குறோம். கண்டிப்பா இது ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருக்கு. வந்த அனைத்து ரத்த கொடையாளருக்கும் மிக்க நன்றி. 18 வருஷம்.
வணக்கம். காமராஜ் நகர் குடியிருப்பு நல சங்க இணை செயலாளர். இன்று பார்த்தீங்கன்னா நமது இந்திய நாட்டின் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு காமராஜ் நகர் பள்ளிவாசல் அருகில் காமராஜ் நகர் குடியிருப்பு நல சங்க சார்பிலும் ஞானசக்தி விநாயகர் ஆலயத்தின் சார்பிலும் மற்றும் கிறிஸ்துவ ஆலய சார்பிலும் ஊர் பொதுமக்கள் சார்பிலும் தொழிலாளர் சார்பிலும் மிக சிறப்பாக லயன்ஸ் கிளப் சார்பில் ஏற்பாட்டில் மிக சிறப்பாக இந்த ரத்த தான முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சுமார் காலையிலிருந்து ஒரு 60 டீம் வந்து 60 உறுப்பினர்கள் வந்து இந்த ரத்த தான முகாம் செய்திருக்காங்க. ஒரு இது வந்து காமராஜ் நகர் இரண்டாவது முறையாக செஞ்சுட்டு இருக்கோம். இதே இடத்துல வந்து போன வருஷம் செஞ்சோம் எல்லாமே. அப்போ வந்து ஒரு 99 நம்பர்ஸ் கொடுத்தாங்க. இந்த வாட்டி வந்து 60 நம்பர் போய் இன்னும் 4 மணிக்குள்ள அந்த மூணாம் ஆண்டு இது. இன்னொரு ஒரு 50-60 பேர் மேல வருவாங்க. ஏன்னா இப்ப 1 மணி தான் ஆகுது. எல்லாம் சாப்பாடு கம்பெனி டைம் லீவ்ல இருந்து இது மேல வந்து நிறைய பேர் ரத்தம் கொடுத்து பல உயிர்களை காப்பாற்ற முன் வந்துள்ளார்கள். அவர்களுக்கு காமராஜ் நகர் குடியிருப்பு நல சங்க சார்பிலும் மற்றும் மசூதி சார்பாகவும் ஞானசக்தி விநாயகர் ஆலய சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் என் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். லயன்ஸ் கிளப்புக்கு மிக்க நன்றி.
வணக்கம், என் பேர் ராமு. நான் முன்னாள் ராணுவன். இங்கே ரத்த தான முகாம் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இந்த காமராஜ் காலனி உறுப்பினர்கள் எல்லாருக்கும் முக்கியமா
காமராஜ் நகர் சார்.
காமராஜ் நகர்ல சொல்லணும்னாக்கா, இந்த தினம் இன்னைக்கு ஆகஸ்ட் 15ங்கிறது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இங்க ரத்த தான முகாம் நடத்தியிருக்காங்க. இது வரைக்கும் ஒரு 58 கலெக்ட் பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்ல விஷயம் பண்றாங்க. இதை மேற்கொண்டு இன்னும் ஒவ்வொரு 3 மாசமும் பண்ணாங்கன்னு இன்னும் ரொம்ப நல்லது. ஏன்னா எல்லாருக்கும் நாங்க வந்து விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்கோம். ரத்த தானம் நீங்க செய்யறதுனால உங்களுக்கு முதல்ல உங்களுக்கு தான் என்ன பயன் அப்படிங்கிறதான் சொல்லிட்டு இருக்கோம். அடுத்தபடியாக தான் பேஷண்ட்டுக்குங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இதை தொடர்ந்து எப்பவுமே நடத்தணுங்கிறது எனக்கு வேண்டுகோளா இருக்கு. இது ஒரு விழிப்புணர்வாகவே நடத்துறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. நன்றி.
இன்று காமராஜ் நகரில் லயன்ஸ் கிளப் சார்பாகவும் மற்றும் குடியிருப்போர் நல சங்க காமராஜ் நகர் குடியிருப்பு நல சங்க சார்பிலும் ஞானசக்தி விநாயகர் ஆலயத்தின் கமிட்டி சார்பாகவும் மற்றும் இந்த விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுத்திருக்க நமது பள்ளிவாசல் ஜே.கே. ஜலால்கான் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது ஓசூர் செய்தியாளர் உள்ளாட்சி முரசு செய்தியாளர் செல்வம் அவர்கள் இன்று இந்த பகுதிக்காக ரத்த தான முகாமில் கலந்து கொண்டு அவரும் இன்று ரத்த தான முகாம் செய்துள்ளார். அவர்களுக்கு நம்ம பகுதி சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.